வணக்கம் நண்பர்களே, welcome to Angel mosquito net Karur Pugalur. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிமெண்ட் நிலவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா automatic door closer mosquito window door போட சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எம்டியாக இருந்தது, அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம் பாருங்கள். இது மாதிரி அந்த நெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுக்கு மேலே நெட்டை இன்சர்ட் பண்ணிட வேண்டியதான். நெட்டை இன்சர்ட் பண்ணோன்னா வந்து ஒரு மேலே கொடுத்து ஒரு தேய் தேய்ச்சிடணும், கை வச்சு ஒரு தேய் அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஸ்டிக்கர் வந்து அது ஃபோமில் ஒட்டும். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. என்னோடய வீடியோ நிறையா பாருங்கள். புது புதுமான வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். எந்த மாதிரி விதமான கொசுவெல்லாம் பண்ணலாம், எது மாதிரி செய்ய ஒட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்,
உள்ள போயிட்டு வெளியே தள்ளி விட்டுக்குங்க. இப்படி வெளியே தள்ளி
அப்படியே அதை ஒட்டிக்க இப்படி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே ஓட்டிங்க.
தள்ளி விட்டா அப்படியே அதை ஒட்டிக்க
Thank you.
ஆமாம்.
நம்மகிட்ட.